வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மத்திய மாவட்டங்கள், தென் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று ஒரு நாள் மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் நாளை ஆகஸ்ட் 25, 26 தேதிகளில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு. கேரளாவுக்கு மேற்கு பகுதி, லட்சத்தீவுக்கும் கேரளாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்ட காற்று சுழற்சி வடக்கு நோக்கி நகர்ந்து படிப்படியாக செயலிழந்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக கோவாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் செயலிழந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு உத்தரப்பிரதேசம் கிழக்கு பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காற்று சுழற்சியாக வலுவடைந்துள்ளது. இதன் காரணமாக காற்று முழுமையாக மகாராஷ்டிரா, கோவா வழியாக தென்மேற்கிலிருந்து வட கிழக்காக பயணித்துக் கொண்டிருப்பதால் மகாராஷ்டிராவுக்கு கனமழையாகவும், தெற்கு பகுதி மிக கனமழையாகவும், கோவாவுக்கு மிக கனமழையாகவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று நாள் முழுவதும் பாதிக்கும் மழையாகவே கோவாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உத்தரப்பிரதேசத்தில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கு நகரும் பொழுது நாளை ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாலைக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கோவா, மகாராஷ்டிரா, மேலும் குஜராத், ராஜஸ்தான், பாகிஸ்தானுக்கு ஒரு பாதிக்கும் மழை கொடுத்து மீண்டும் அரபிக்கடலில் ஒரு தீவிரமாகவே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் ஆகஸ்ட் 28ஆம் தேதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சியாகவும், 31ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடைந்து ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் காற்று சுழற்சி சற்று வலுவடைந்தாலும் தென்மேற்கு காற்றை முழுமையாக ஈர்க்க வாய்ப்பில்லை. அரபிக்கடலில் ஒரு தீவிர நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் முழு பாதி காற்று அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கும் பாதி காற்று வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கும் பிரிந்து வர இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கோவா, மன்னிக்கணும், கேரளா, கர்நாடகாவுக்கும் சற்று சீரான தென்மேற்கு பருவமழையாக வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் பாதிக்கும் அளவுக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இருக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் காற்று சுழற்சி வலுவடைந்து பாதிக்கும் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி 25ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு வங்கம் வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் வட மாநிலங்களுக்கு ஒரு மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் தீவிரமடைய இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஆகஸ்ட் 24ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலாகவும், கேரளாவுக்கு சற்று கூடுதலாகவும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, சாரல் மழை. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி தென்காசி, குற்றாலம், மேலும் செங்கோட்டை இந்த இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் லேசான மிதமான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை பொறுத்தவரை வால்பாறைக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொடைக்கானலுக்கும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி இன்று பொள்ளாச்சிக்கும் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களும் ஓரிரு இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், பழனி, திண்டுக்கல் மாநகரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி பெரும்பாலும் சத்தியமங்கலம், நம்பியூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் இன்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் ஓரிரு இடங்கள், மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை ஆகஸ்ட் 25ஆம் தேதி இப்போது கோவாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி செயலிழந்து கொண்டிருக்கிறது. இன்று முழுமையாக செயலிழக்கும் என்பதால் நாளை தமிழகத்தில் கணவாய் பகுதிகளிலும் தமிழக நிலப்பரப்பிலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பம் உயர்ந்த இடத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே. ஆகஸ்ட் 26ஆம் தேதி இப்போது உத்தரப்பிரதேசத்தில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருக்கும் என்பதால் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 26ஆம் தேதி. ஆகஸ்ட் 27ஆம் தேதியும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழக நிலப்பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி வங்கக்கடலில் அந்தமானுக்கு மேற்கு பகுதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தென்மேற்கு காற்றை லேசாக ஈர்க்கும் என்பதால் தமிழகத்தில் பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிகளிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 28ஆம் தேதி. ஆகஸ்ட் 29, 30 தேதிகளிலும் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் நிலப்பரப்புகளில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு பிறகு அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைத்தாலும் தமிழக நிலப்பரப்பிலும் ஆங்காங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 25ஆம் தேதி கணவாய் பகுதியில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தமிழக நிலப்பரப்பிலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 26, 27 தேதிகளில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் காற்று சுழற்சி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக கணவாய் பகுதியில் ஆகஸ்ட் 27, 28 தேதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து மீண்டும் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை ஆகஸ்ட் 28ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலை பொறுத்தவரை அரபிக்கடலில் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று அரபிக்கடலில் சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை மாலை நேரங்களில் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 11 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 32 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.